கூச்சப்பா கொடியோர்கள் கண்ணுற்றாலும் குற்றம் வந்து தீருமடான்னு. அப்படியே அந்த பாப கிரகங்களினுடைய பார்வை சம்பந்தங்கள் ஏற்பட்டுட்டா கூட அதனால சில குறைபாடுகள் வந்து தீருமே தவிர அந்த நீச்சபங்க ராஜயோகத்தை வழங்குங்கிறதையும் நமக்கு இங்க அந்த வார்த்தையினால சுட்டி காட்டுறாங்க பாருங்க. இடையில ஒரு பிரேக் டவுன் ஆகும், தடங்கள் ஆகும், அல்லது முழுமையா கிடைக்காம குறைபாடுகள் வரும். 100% கிடைக்காம அந்த நீச்சபங்க ராஜயோகத்துல ஒரு 80%, 75%, 70%ன்னு அந்த ஜாதகனுக்கு நன்மையை தான் தரும். இருந்தாலும் அதுல ஏற்படக்கூடிய அந்த குறைபாடுகளையும் தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஜோதிடர்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், ஜோதிட ஆர்வலர்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், ஜாதகம் பார்க்குறவங்களும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த பாடலை நமக்கு தந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஜாதகனுக்கு அந்த நீச்ச கிரகங்கள் இருந்து அது நீச்சபங்க ராஜயோகமா மாறி அபரிமிதமான சுப பலன்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்புல ஒரு கட்டை விழுகுதே, ஒரு பிரேக் டவுன் ஆகுதே, ஒரு தடங்கள் உண்டாகுதே, அது ஏன்?